Chery Chery Q Q Q சைனாண்ட
சரி கியூ Q நான் போடுகின்ற முதல் ஒரு நாள் தோக்காது. ஏன்னா வந்து சின்ன வண்டிங்க பார்க்கிங், ரெண்டாவது யாருமே பார்க்குறது பெட்ரோல் வேலை செய்யுமா, மூணாவது ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குன்றதா, அதானே முக்கியம்.
நெடுவில் சொன்னார் ஏழைக்கேற்ற எள்ளுருண்டு, ஏழைகளா வந்தாலும் அவர் அதுக்கேற்ற ஒரு எள்ளுருண்டை.
இது ஜப்பான் நாட்டை சேர்ந்த நிசான் கம்பெனியை சேர்ந்த ஃபுல் லைட் உள்ள ஒரு லாகோ வேன் ஒன்று வந்திருக்குது.
பார்த்தீங்களா இருநூற்றி ஐம்பது டேஷ் ஐம்பத்தி ஏழு சைபர் ஒன்பது இலக்கமுடைய வெள்ளை வேறனா வேன்.
அது அது உடைதான் வந்து மாறுதான் அவங்க சொல்கிற மாதிரி நான் சொல்கிறாங்க, உண்மையாக தெரியல. வட திசைக்கு அதிபதியான குபேரனுடைய கலரே வந்து ரேட். அதுலேயும் எல்லாம் வல்ல சிவன் உங்களுக்கு எல்லா சிவனும் நிச்சயமாக கொடுப்பாரு. இன்றைக்கி டவுனேஸ் வேன்லாம் உங்களுக்கு தெரியுங்க, சரியான விலை நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே தான் நல்ல டவுனேஸ் வேன்கள்லாம் இருக்குது. டொல்ஃபின் எல்லாம் வந்து அறுபது லட்சத்துக்கு மேலே எழுபது லட்சத்துக்கு மேலே சொல்கிறாங்க.
கேபி கஸ்டமர்.
அதே மாதிரிக்கு இதில் வந்து நல்ல இட வசதி இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் கூட வந்து இதுக்கு வந்து வேண்டிய அளவு இருக்குது, எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்குது இருக்குது. மேனுவல் கியர் பெட்ரோல் வந்து நார்மலாக வந்து இது வந்து பதினாலு தொடக்கம் பதினேழு பதினஞ்சு இதெல்லாம் மாதிரி சாதாரண வந்து நடுத்தர வர்க்கங்களும் வாங்கணும், ஓடணும், வேனும் ஓடணுங்க, காரும் ஓடணும்னா நான் தான் விற்றுக்கு நான் அப்படின்றது இல்லை, நான் அது அந்த இந்த லோ பட்ஜெட்டில் விற்றுக்கிட்டு இருக்கேன். நல்ல நல்ல ஒரு கொஸ்டின், நல்ல ஒரு கேள்வி.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கமாண்டா யாழ்ப்பாணத்தில் இருபால சந்தியில் அமைந்துள்ள எஸ்எஸ் கார்சேல். இங்கே வார பாவித்த வாகனங்கண்ட அப்டேட்டை தந்து கொண்டு வாரன். அந்த வேலை பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு காரும் ரெண்டு வேனும் வந்திருக்கு. அதாவது ஒரு செரி கியூ காரும் ஒரு டாடா இண்டிகோ காரும் வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் வேனும் அதை விட ஒரு நிசான் வேன் பதினோரு சீட்டும் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளோ வரை லீசிங் தரணும் எல்லாம் பண்ணி கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். ஹலோ வணக்கம்டா அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ மிஸ்டர் பாலா, வாங்க. ஸோ நல்லா நல்லா இருக்கீங்க.
பார்த்தீங்கன்னா கிட்டல பார்த்தீங்கன்னா போன எல்லாமே போட்டுனாங்க வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன வந்து புதுசாக வாங்கினாங்க?
பாலா வந்திருக்கு ஒரு டாட்டா இண்டிகோ கார் ஒன்று வந்திருக்குது.
ஆ டாடா இண்டிகோ.
ஆமாங்க, ஜேஆர் பதிமூணு இருபத்தி மூணு அப்படின்ற நம்பர்.
ரைட்
அதே மாதிரி ஒரு செரி கியூ கியூ ஒன்று வந்திருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிசான், ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு நிசான் வேன் ஒன்று வந்து வேன் ஒன்று வந்திருக்குங்க.
ரைட் ரைட் அது மாதிரி பின்னுக்கு ஒரு சின்ன பேன் வந்துருக்கேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே ஆவலாக கேட்டுக்கொண்டிருந்த வந்து இன்றைக்கி வந்து வாகனங்கள்லாம் சரியான விலை கூடையாக இருக்கின்றது பாலா. இவங்க எங்களுக்கு ஒரு சின்ன குட்டி வேனாகவும் இருக்கணும், விலை குறைவாகவும் இருக்கணும், ஜப்பான் வண்டியாகவும் இருக்கணும், அதுலேயும் ஒரு ஒட்டோ கியராகவும் இருக்கணும், எங்களுக்கு பார்க் பண்ண லேசாக அப்படின்னு கேட்ட வந்து மாதிரியே ஒரு வண்டி ஒன்று வந்திருக்கின்றது. யார் முந்துகின்றீர்களோ அவர்களுக்கு தான் இந்த வேன். வாங்க இந்த வேனை பார்ப்போம்.
ரைட், நாங்கள் ஓண்டா பார்ப்போம் முதல்ல. இதில் பார்த்தீங்கன்னா ஹெச்ஜே எழுபத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது இருக்கக்கூடிய டயாட்ஸோ பேன் என்ன?
ஆமாங்க, சுபாரு அப்படின்ற மாடலுங்க, ஜப்பான் சுபாரு அப்படின்றது பாலா. எஜ்ஜு இது வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு. வேனு வந்து எப்பயுமே வந்து வேனுகள் எப்பயும் அடிக்கடி சொல்ல தானே பாலா, வந்து பொடி நல்லா இருக்கணும் அப்படின்னு. பொடி வந்து நல்ல பர்ஃபெக்ட், நல்ல பொடிங்க, வந்து கெட்டில் பேச இல்லாமல் தண்ணி தகர பொடியாக இருக்கின்றது.
ரைட் இதில் மூணு வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி டேஷ்போர்ட் அது எல்லாமே நல்லா இருக்குது. சொல்லுங்கண்ணா.
பாலா இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டேரிங் இருக்கும், அது வந்த மாதிரியே ஸ்டேரிங் இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு ஒட்டோ கியர் இருக்கின்றது, சின்ன ஒட்டோ கியர் இருக்கும். ஃப்ரண்ட் வந்து இந்த வேன்கள் வந்து ஃபுல்லாகவே தெரியக்கூடிய ஒரு வசதி. இன்னும் வேனில் மட்டுமா ஃப்ரண்ட் தெரியும் மழையா அப்படிலாம் கே கேட்பி அப்படி இல்லைங்க. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து குட்டியாக இருக்கும் போதுங்க. இப்போ கார் வந்து போகும்போது இன்ஜினுக்கு அங்கிட்டு தானே. இப்போ நான் புதுசாக வந்து டிரைவர்ஸுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புது டிரைவர்ஸ் இருப்பீங்க, புதுசாக வாகனம் வாங்கி கொஞ்சம் அச்ச சுபாவம் உள்ளவங்களுக்கு இருக்கும்.
ம் ம்
ஆனால் இது லேடிஸ் கூட ஓடக்கூடிய வண்டி, குட்டி வெஹிக்கிள், ஒரு ஒட்டோ கியர். ஃப்ரண்ட்டில் இப்படி பார்க்கலாம், கிட்டே பார்த்துக்கலாம், டையன் டையாக ஓடிக்கிட்டு போகலாம்.
பல்
அது இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பாலா உங்களோட தலை இங்கே இருக்குது. கொஞ்சம் எளிமை நில்லுங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பாலா உள்ளுக்கு நிற்கக்கூடிய அளவுக்கு வந்து இது வேன் சின்னதாக இருந்தாலும் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஐரு அதான் சொல்ல வரேன். இந்த சீட் கூட பெரிய பெரிய சீட்ஸ் போட்டுக்கலாம்.
கூடுதலாக கயஸ்பான் தான் விரும்புகிறா கூட கய இது இது என்ன மாதிரி
ஆமாம், இந்த ஐஎஸ்ல இருக்கின்ற ஸ்பேஸே வந்து இதை வந்து கொள்ளளவு எடுத்துக்கிட்டாலுமே உள்ளுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இதை கொஞ்சம் உள்ளுக்கு இருக்கா பா காட்டுங்க தம்பி.
பின்னுக்கு மூன்று பேர், ரெண்டு அஞ்சு ஏழு பேர் பயணிக்கக்கூடிய பேன்.
செவன் சீட்டர் அந்த வேனுக்கு கதவை திறப்போம், இருங்க வரேன்.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி இந்த சீட்டுகள் கூட வந்து இந்த வேன் வந்து வெள்ளை கலராக இருக்கும். அதில் வந்து ஸ்ட்ரைப் வச்சுது சும்மா. நான் இப்போ எனக்கெல்லாம் என்ன ஃபீல் பண்ணுவேன்னா வந்து குதிரை, அதாவது வந்து ஜீப்ரா, வரி குதிரை தான் ஜீப்ரான்றது, வரி குதிரை மாதிரி தான் அந்த சீட் சீட்டும் அந்த அதுக்கேற்ற மாதிரி அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஸ்டைலிஷாக இந்த மாதிரி adjustable, full adjustable seat.
அட்ஜஸ்ட் பண்ணானே. ஆ okay ஆ
அதே மாதிரி இந்த ஸ்பேசஸ் தான் இதில் வந்து பாராட்டக்கூடிய இந்த அளவுக்கு ஸ்பேஸ் தான்.
ம் ம் ம்
இது வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குட்டி குடும்பங்களுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி பெட்ரோல் வேலை செய்யக்கூடியது. நான் போடுகின்ற முதல் ஒரு நாள் தோக்காது. ஏன்னா வந்து சின்ன வண்டிங்க பார்க்கிங், ரெண்டாவது யாருமே பார்க்குறது பெட்ரோல் வேலை செய்யுமா, மூணாவது ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கின்றதா, அதானே முக்கியம். இது மூணுமே உள்ள நார்மல் ஒரு ஜப்பான் நாட்டை சேர்ந்த பெட்ரோல் பெட்ரோல் வந்து இருபது செய்யும்,
இது வந்து பெட்ரோல் வாகனம் என்ன? எவ்வளோ வேலை செய்யும் பெட்ரோல்? இருபது செய்யும்.
ஒரு ஆட்டோட அளவுக்கு செய்யும் பெட்ரோல். என்ஜின் வந்து சின்ன ஒரு குட்டி என்ஜின் இருக்கின்றது. அதில் விட ஒரு சில அழகு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி ஒரு என்ஜின் இருக்கின்றது.
என்ன இன்ஜின் எனக்கு போடுவாங்க?
இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி வந்து இந்த ரெண்டு பிஸ்டன் இருக்கும் அப்படின்னு இதில் நாலு பிஸ்டனை கொண்டது. சரியாக ஸ்பீடாக போகலாம், அது நல்ல ஸ்பீடாக போகலாம்.
ஓட்டோடரா? ஓட்டோடா.
ஒட்டோ டோரில் நார்மல் பொடியெல்லாம் தகர பொடி.
ஆ
அதே மாதிரி இங்கே வாங்க, இப்போ எல்லா வேன்லையும் வந்து பார்க்கும்போது இதோட வந்து கிளாஸ் முடிஞ்சிடும். ஆனால் இந்த வேன் பனி இருக்குது. இங்கே வந்து பின்னுக்கு போகிறீங்க, உட்காந்துட்டு போகும்போது விவசு விவோ அழகாக வந்து பார்த்துட்டு போகலாம்.
அவையிலும் விவோ வழியாக பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ வர்றவங்க யாராவது பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் இருக்கும், ரோட்டை பார்த்துட்டு போவாங்க, ஃபுல்லாக தெரியும். அதே மாதிரி நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது கூட அங்கே தெரியும். அடே நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் நம்ம எல்லாம் ஒரு ட்ரெஸ் எல்லாம் உடுத்துறது மற்றவங்க பார்க்கணும் அப்படின்னு தான் உடுத்துறது முக்கியமாகவே. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, ஃபுல்லாக தெரியும் நீங்கள் என்ன சாரி உடுத்துறீங்க, எவ்வளோ ஸ்டைலாக இருக்குது, என்ன என்ன ஷர்ட் போட்டுருக்கீங்க அப்படின்றது ஃபுல்லாக. வேன் வந்து ரொம்ப சின்னது, பார்க்கிங்
கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரத்தல் பன்னெண்டு சேப்லான்னு இருக்கிறேன்.
ஆமாம் ஒரு ஒரு அது பான் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஆனால் பார்க்கிங் டயரெல்லாம் பாருங்கள்,
சரி, வளங்கள் எப்படி இருக்கு?
அதே மாதிரிக்கு இல்லை இந்த வேனில் எனக்கு இடம் இதுக்கு நூற்றுக்கு நூறு சொல்லுவேன்.
டயர் வளங்கள் எவ்வளோ சொல்லுவீங்க? டயர் வளங்கள்
நான் சொன்னது இல்லை பாலா, இது நூற்றுக்கு நூறு சொல்ல புத்தாம் புது டயருங்க. ஆ
பின்ன பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோல்டிங் ஷீட் என்ன இழுக்கணுமா?
ஃபால்டிங் ஷீட் இருக்குன்றது கொஞ்சம் எனக்கு செஞ்சு காட்டக்கூடிய சான்ஸ். அந்த அப்படி ஃபால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே சாமானம் அடிக்கலாம்.
ரைட்டு.
அதுவும் எந்த அளவுக்கு அடிக்கலாம், இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குன்றது.
ம்
ஸோ அப்போ என்ன செய்யலாம், இப்போ நம்மகிட்ட இருக்க கிளாஸ் இன்றைக்கெல்லாம் வேனெல்லாம் வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க டொல்பின் போகுதுங்க. இந்த வேன் எடுத்தாலும் எழுபது வாய்க்கு வந்த விலை, ஏன்னா வாகனம் விலை கூட.
ஓகே என்ன இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
ஸோ பாலா, இந்த வேனுக்கு வந்து முழு விலையும் வந்து நான் இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் தான் ஆரம்ப விலை சொல்கிறேன். ஆனால் என்ன பார்வையாளர் உங்களுக்கு தெரியும், நான் போடுற வண்டியெல்லாம் பாருங்கள். போன சரம் வந்து ஒன் வீக்குக்கு முதல் போட்டு ஒரு வாகனம் கூட இல்லை. என்னென்னா உண்மையிலே நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பயுமே பெரிய விலை கொடுத்து எடுக்கிறதுக்கு என்கிட்ட ஒன்றும் காசு இல்லை. ஆனால் வந்து எங்களை மாதிரி சாதாரண வந்து நடுத்தர வர்க்கங்களும் வாகனம் ஓடணும், வேனும் ஓடணுங்க, காரும் ஓடணும்னா நான் தான் விற்றுக்கு நான் அப்படின்றது இல்லை, நான் அது அந்த இந்த லோ பட்ஜெட்டில் விற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேணும்னு அந்த விலைக்கு இங்கே கிடைக்குமான்னு யோசிச்சு பாருங்க. கொஸ்டின் மார்க்காக இருக்கும். ஒட்டோ இயர் இதுக்கு எவ்வளோ விலை? இருபத்தி ஆறு இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதே மாதிரிக்கு பதினாறு லட்ச ரூபா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம் பாலா. வாங்க அடுத்த காருக்கு போவோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேஎஃப் அறுபத்தி ஒன்பது எழுபது இலக்கமுடைய என்ன செரி செரி கி கியூ கியூ சைனாண்ட என்ன மாதிரி
சரி கியூ கியூ ஆமாங்க. பாலா, போன சார் ஞானிகளை பண்ணி ஒரு மஞ்சள் கலர் டொஃபி கலர்னு போட்டிங்களே, அப்போ நீங்கள் அப்போ கேளுங்க ஒரு கேள்வி என்ன, இந்த டொஃபி கலர் எடுத்துகிட்டு பாருங்க, சிகப்பு டொஃபி மாறிக்கும் மஞ்சள் டொஃபி மாறிக்கும் அப்படின்ட்டு.
ஓ ஒன்று போட்டுனாங்க. ஆ
ஸோ இது வந்து சொல்கிறது கிளாசிக் காசு அப்படின்றது. கிளாசிக் காசுனா வந்து கொஞ்சம் வந்து லேடிஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அதை அடிச்சிருப்பாங்க. ஸோ அதில் கலர்களெல்லாம் தான் டீப் கலராக வந்தால் தான் ஸ்டைலாக இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து ரெட் கலர் வந்து யாருன்னு எப்பயும் அடிக்கடி நான் சொல்கிறது, மீண்டும் ஒரு என்னுடைய பார்வையில் சொல்கிறேன், குபேரனுடைய கலர் எதுன்னு வந்து பல வட திசைக்கு அதிபதியான குபேரனுடைய கலரே வந்து ரெட். அதனால தான் வந்து வீடுகளில் வந்து எங்கள் பாட்டியெல்லாம் என்ன செய்வோம், நெல்லும் அந்த வெள்ளி தங்கத்தெல்லாம் போட்டு சிகப்பு கலர் துணியில் கட்டி வைக்கணும். என்னென்னா வந்து இது மறைக்கப்பட்ட உண்மை. சித்தர்கள் வந்து சொன்னாங்க எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஆனால் சில தீய உள்ளவர்களிடம் பைசா போயிடுச்சுன்னா வந்து அது நல்ல விஷயம் இல்லைன்றதுனால முக்கியமான சூட்சுமமான ரகசியத்தை ஒழிச்சு வச்சாங்க. ஸோ இதுக்காக இந்த ப்ரொமோட் பண்ண வரல சில விஷயங்கள் நம்மளுடைய தாம் தமிழருடைய பாரம்பரிய கலைகளாக இருக்கட்டும், இல்லை சித்து சித்தர்களுடைய சித்து புத்தி உள்ள விஷயங்களாக இருக்கட்டும், அது சொல்கிறேன். ஸோ சிகப்பு கலர் வந்து அது அது முக்கியமாக ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கலர். பாருங்கள், சரி கியூ கியூ
வாங்க ஃபுல் இன்டீரியர் வாங்க பாப். ஓகே, இந்த டேஷ் போட்டு பாருங்க எப்படின்னு சொல்லி.
டேஷ்போர்டில் புத்தாம்பு இப்போ நீங்கள் ஒரு கார் எடுத்த மாதிரி இருக்கும். எழுபத்தி கொஞ்சம் இருங்க, எவ்வளோ ஓடி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா பாலா, இது வந்து அறுபத்தி அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
நல்லா ஸ்பேஸும் ரொம்ப நல்ல இதாக இருக்கும் என்ன.
நம்ம உள்ளுக்கு வந்து இந்த சீட்டிங் கெப்பாசிட்டி சிட்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லலாம். சீட்டிங் கெப்பாசிட்டி சிட்டிங் கெப்பாசிட்டி உட்காந்து நம்மள்ட்ட இருக்க அளவு பாருங்க, எவ்வளோ கொஞ்சம் உட்காந்து காட்டுங்க பாலா.
அது நல்லா இருக்கு. நீ
பாருங்க எப்படி ஸ்பேசஸ் இருக்குன்னு.
ம்
சும்மா அப்படியே ஸ்பேசஸ் இருந்த மாதிரியே இருக்குது. பின்னுக்கு அதே மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்குது. கார் சின்ன கார்னு நினைக்காங்க. அதே மாதிரி சைடில் வந்து டோர் அப்போஸ்டிங்காக இருக்கலாம், வுட் அப்போஸ்டிங்காக இருக்கலாம். இப்போ அதே கலருக்கு ரெட்டுக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு பேஜே கொடுக்கக்கூடிய ரெட் அண்ட் பேஜ் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரிஜினல் சீட், அதே மாதிரி சீட் அப்போஸ்ட் அப்போ சாரி சீட்டில் வந்து ஸ்பஞ்சிங் கெப்பாசிட்டி அப்போ தட்டிக்கு ஸ்பஞ்ச் இருக்குது, நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக காட்டும்.
ம் நல்லா இருக்கு. அப்படியே பின் பாருங்களா பாருங்க அப்படின்னு சொல்லி பின்னுக்கு நல்லா சீட் ஓகே நம்மளா நல்லா இருக்குது. நாங்கள் வந்து பின்னு பார்ப்போம். பின்னு பார்ப்போம் பார்த்தீங்கன்னா செரி கியூ கியூ
த்ரீ ஜீரோ எயிட் அப்படின்ற மாடல்
ஆ இதுலேயே செரி கியூ கியூ கூட இப்படி வேறு மாடல் இருக்கு நம்ம.
இல்லை, ஸ்பெஷல் எடிஷனுக்கு மட்டும் வந்துச்சு. இப்போ அதாவது செரிக்யூக்குள்ள வந்து மகள் செரிக்யூக்கு மட்டும் ஒரு மாடல் மட்டும் வரலைங்க, நாலு மாடல் வந்துச்சு. அதில் வந்து ஐ லக்ஸரின்னு ஒன்று வந்துச்சு.
ஆ
அதில் வந்து ஸ்பைலர் வந்து கொஞ்சம் அந்த இது இது எப்படி இந்த ஷேப்பில் இருக்கும்.
ரைட் ரைட். ஆ
இதெல்லாம் ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் இது. மற்றபடி இந்த இது வந்து லோகோஸாக இருக்கலாம். இந்த லோகோஸ்லாம் கம்பெனி ஃபிட்டட் லோகோஸ். ரெண்டாவது வேலை செய்யாத வண்டி, டயர் டயர் வளமும் நல்லா இருக்குது.
அப்போ இந்த செரி கியூக்கெல்லாம் இந்த கியூ கியூக்கெல்லாம் வந்து செகண்ட் மார்க்கெட் கிடைப்போம். நாங்கள் வேண்டிட்ட வேண்டாம், நாங்கள் விற்க போய் அதுக்கு வந்து செகண்ட் மார்க்கெட் எப்படி?
அது ஒரு காரணம். நல்ல நல்ல ஒரு கொஸ்டின், நல்ல ஒரு கேள்வி. ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, முந்தியெல்லாம் வந்து செரிக்யூக்கு மார்க்கெட் இருக்கவில்லை, டாட்டா இண்டிகோவுக்கு மார்க்கெட் இருக்கல்ல. அதே மாதிரிக்கு நிறைய வாகனங்கள் சொல்லலாம். நிசானுக்கு மார்க்கெட் இருக்கல்ல, ஆனால் எல்டோக்கு மார்க்கெட் இருக்கல்ல. இன்றைக்கி அப்படி எல் எல்டோ வந்து எவ்வளோ முப்பத்தெட்டு லட்ச ரூபா இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. முப்பத்தெட்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா போகுது. நம்ம அன்றைக்கி விற்றது என்ன ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கு என்ன விற்றோம்? செலரியோ ஐம்பத்தி நாலு, நாங்கள் முப்பத்தெட்டு ரூபா விற்றுருக்கோம். ஸோ அந்த வாகனங்கள்லாம் விலை கூடும்போது அதுகளை விட ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து வேண்டிய அளவு இருக்குது. விலை சரியான குறவுங்க ஸ்பேர் பார்ட்ஸு.
ரைட்
இன்றைக்கி இது மார்க்கெட்டை பிடிச்சிட்டு வருது. இன்றைக்கி செரிக்யூக்கு நீங்கள் நம்பி வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா நானே செரிக்யூ எவ்வளோ விற்றுட்டேங்க, அது ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவு இருக்குது.
ரைட்டு.
இந்த உழுகெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி வந்த வரைக்கும்.
நம்மளா ஒரு அளவான ஸ்பேஸ் இருக்குது. சீட்டை மடித்தா கொஞ்சம்
ஆமாம், இதில் வந்து ஆமாம் சீட்டை கூட மடிக்கலாம், ஃபோல்டிங் பண்ணலாம். ஆனால் வந்து இது வந்து ஆசிட்டிஸ் வந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது வேலை செய்யப்படாத கார், பிரித்து பெட்ரல் எடுக்காத காருன்னு என் பாஷையில் சொல்லலாம் பால.
ரைட் ரைட்.
உண்மையில நல்ல காருங்க. அதுவும் யாருக்கு அது இஷ்டம் இருக்கின்றதோ வாங்க வந்து பாருங்கள். இன்ஜின்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸ்பேஸ் பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த கரையெல்லாம் எடுத்து பாருங்கள். ஒரு இடத்துல கூட accident hundred percent accident free. இது இந்த கரையை எடுத்து பாருங்கள். இங்கே இந்த சசி நம்பராக இருக்கும். அந்த கரைகள்லாம் அப்படி தான் இருக்குது. முன்னுக்கு ஃப்ரண்ட் அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே முன்னுக்கு பாருங்கள். ஸோ ஆமாங்க, அதே மாதிரி இருக்குது.
இந்த லைட்டெல்லாம் முதல்ல ஒரு வேறு ஸ்டைல் என்ன, அதாவது இந்த காருக்கும் இல்லை.
மேலே பாருங்க, வந்து இந்த பெச்சு, அதாவது இதெல்லாம் டிஸ்கலர் ஆகணும். சூடு பட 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 இது கலர் மாறும். ஆனால் மாறாமல் இருக்கின்றதுன்னா அந்த கார் வந்து எவ்வளோ கண்டிஷனு அதில் தெரிந்தாங்க. ஸ்டிக்கர் வந்து டிஸ்கலர் ஆகுது காரணம் என்ன, ஏன்னா சூடு பட்டால் கலர் மாறும். ஆனால் மாறலைன்னா அந்த கார் அவ்வளோ ஹீட் கூட ஆகிற ஆக இல்லை. அதுதான் அர்த்தம். பாருங்கள்,
கேஎஃப் அறுபத்தி ஒம்பது எழுபது இலக்கமுடைய சிவப்பு வேறன செரி கியூ கியூ. இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இது வந்து ஆரம்ப விலை வந்து நான் பலா பார்வையாளர்கள் நான் வந்து பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன். வாங்க விலையை பேசி தீர்மானிக்கலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது லட்சத்தி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புத்தம் புதிய ஒரு ஆட்டோன்ற காசுக்கு இந்த காரை வேண்டக்கூடியா இருக்கும்.
முழு விலையும் பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஆமாங்க ஆமாங்க.
என்ன?
இந்த பாருங்க, இந்த புது ஆட்டோ காட்டுங்க. ஒரு கார் இருக்காரு. இந்த ஆட்டோ வந்து இருபது லட்சத்தி சொச்ச ரூபா போய் கொண்டிருக்கின்றது. புது ஆட்டோ அன்றைக்கி அதுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் கூட இருக்குது. அந்த ஆட்டோ சரியில்லைன்றாங்க. அது அதுக்கு அது உடைதான் வந்து மாறுதான் அவங்க சொல்கிற மாதிரி நான் சொல்கிறாங்க. உண்மையாக தெரியல. ஆனால் அதெல்லாம் அப்படிலாம் இல்லையே. அன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறாரு பாலா, ஐயோ தெரியாமல் எடுத்துட்டேனே புது ஆட்டோவில் வந்து சாமான்லாம் இல்லைன்னே, சாமான் கேட்டால் வந்து ஒரு மாதத்துல கம்பெனி வரும் அப்படின்றாங்க. நான் இதெல்லாம் வேண்டிய சாமான் இருக்குது பாருங்கள்.
ஆ ஆ
நாலு பேர் அழகாக போகலாம், நலைய மாட்டீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஜேஆர் பதிமூன்று இருபத்தி மூணு இலக்கமுடைய டாடா இண்டிகோ. அதில் ஒரு லைட் கிரீன், மைல்டான கிரீன் கலரில் இருக்குது. என்ன மாதிரி இது?
ஆமாம் ஆமாங்க, இது டாடா இண்டிகோ ஜேஆர் ஜேஆர் பதிமூன்று இருபத்தி மூன்று அப்படின்ற நம்பர். அந்த காரை வாங்க பார்ப்போம், சுற்றி பார்ப்போம். பாலா திறந்து பாருங்கள், பாலா அந்த பாருங்கள்.
இது எத்தனை ஆண்டு உற்பத்தி, எத்தனை ஆண்டு பதிவு?
வந்து இது பிராண்ட் நியூ கார்கள் தானே பாலா. இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. எப்பயுமே டாடா இண்டிகோவில் வந்து அழகான கார்கள் இதுதான் அழகு. மற்றது அழகாக சின்ன கார், இது பெரிய கார் தானே. லக்கேஜ் எல்லாம் பெருசு பெருசாக வைக்கக்கூடிய திறந்து தான் திறந்து காட்டு பாலா.
பாப்போம், பூட் பேச பூட் பேசுவோம்.
இது கூட வந்து நல்லா பெரிய ஸ்பேஸ் இருக்குது.
வாவ், நல்ல ஸ்பேஸ் என்ன?
அப்படி அதை வந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கின்றது.
ம்
அதே மாதிரிக்கு இதில் வந்து நல்ல இடவசதி இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் கூட வந்து இதுகளுக்கு வந்து வேண்டிய அளவு இருக்குது, எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கின்றது.
ம்
பவர் ஷட்டர்ஸ் இருக்குது, பவர் ஷட்டர்ஸ் தான் இருக்குது, இந்த ஷட்டர்ஸ் இருக்குது. மேனுவல் கியர். பெட்ரோல் வந்து நார்மலாக வந்து இது வந்து பதினாலு தொடக்கம் பதினேழு பதினஞ்சு பதினாலு பதினாறு வரைக்கும் தான் செய்யும் பாலா. சொல்லுவாங்க பதினெட்டுலாம் செய்யுது. நிச்சயமாக பதினாலுக்கு மேலே செய்யக்கூடிய கார். பின்னுக்கு பாருங்கள் பாலா, நல்ல இட வசதி இருக்கின்றது.
ம்
வாங்க, முன்னுக்கு முன்னுக்கு காட்டிட்டீங்க தானே, வாங்க.
ஓ, இந்த விலையை கேப். ஓகேண்ணா, டாடா இண்டிகோ இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இது வந்து ஆரம்ப விலை வந்து நாங்கள் இருபத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறோங்க. நீங்கள் வாங்க, விலையை பேசி தீர்மானிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பழைய ஆட்டோக்கள், முச்சக்கர வண்டிகளாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு கார்களாக இருக்கலாம், அதுக்கு வேணால் கூட மாற்றி செய்யக்கூடிய வசதிகள் இருக்குது.
இதுக்கெல்லாம் லீசிங் இருக்குது.
லீஸ் எடுக்கலாங்க. லீஸ் வந்து கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் ட்ரை பண்ணலாம். பத்து லட்ச ரூபா ஷுவர், பதினாலு லட்ச ரூபா கஸ்டமரை பொறுத்து அப்படின்றது மாதிரி வரலாம். அடுத்தது அடுத்தது வாங்க பாலா, நீங்கள் அடிக்கடி கேட்பீங்க வேன் கொண்டாடுறது குறைவு குறைவுன்னுவீங்க.
ஒரு பேண்ட் இருக்கு பாப்போம்.
வேன் வந்திருக்குது. ஜப்பான் நாட்டை சேர்ந்த நிசான் கம்பெனியை சேர்ந்த ஃபுல் லைட் உள்ள ஒரு லாகோ வேன் ஒன்று வந்திருக்குது
பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது டேஷ் ஐம்பத்தி ஏழு சைபர் ஒன்பது இலக்கமுடைய வெள்ளை வேறுனா வேன். என்ன மாதிரி இது?
பாருங்க. வாங்க பாலா, சுற்றி காட்டுங்க பாலா. இந்த நாள் நான் தானே ஃப்ரண்ட்ல ஏறி உட்காடுறேன். அப்படி நீங்கள் டயரெல்லாம் காட்டுங்க. டயராக இருக்கட்டும்,
சரி, பாருங்களா, காட்டுங்க.
டயர்லாம் இது வந்து நூற்றுக்கு நூறுங்க டயர், புத்தாம் புது டயர் வாங்கி நான் வந்து ஒரு இது ஃபுட் போர்ட் மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது, நிக்கல் ஸ்டைலிஷ் வந்து அதே மாதிரி பின்னுக்கு கதவுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லைட் இருக்கும். டோர் லைட் வந்து ஃபுல் லைட் வந்து ஒரு அழகான வளைவு ஷேப். இது வந்து ஒரு ஒரு ரிச்னஸை காட்டும். அந்த வேனில் வந்து ஒரு லுக் ஒன்று கொடுக்கும், ஒரு கெத்தான லுக்கையும் வந்து ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸ் லுக் ஒன்று இருக்கும். வேனுக்கெல்லாம் பார்க்கக்குள்ள சும்மா நம்மளாம் ப்ரொஃபஷனலாக ஹையர் ஓடுற வேன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த வேன் அப்படி இல்லைங்க, ஒரு ஸ்டைலிஷும் காட்டு, ஒரு ஜிப்பில் போகிற மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இது பாருங்க, இந்த இந்த கதை இதில் வர வின் ஸ்க்ரீன், பின்னுக்கு வர பேக் வின் ஸ்க்ரீன் வந்து ஒரு வளைவு தன்மையை கொண்டு, அதே மாதிரி பின்னுக்கு வந்து ஃபுல் லைட்டாக இருக்கும், ஆஃப் லைட் இல்லைங்க. கஸ்டம் அப்படின்ற மாடல். வாங்க,
என்ன இதுக்கு பேர்? நிசான்
நிசான் லாகோ அப்படின்ற வேன், நிசான் கம்பெனி ஜப்பான் நாட்டை சேர்ந்த வேன்.
நிசான் ஆ
அதே மாதிரி ஒரு ஃபுல் ஃபுல் சீட் இருக்குன்றது. ஆ இந்த வேனை பார்த்தீங்கன்னா பாலா பன்னெண்டு பேர் போகலாம் பாலா. பின்னுக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு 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 ஆறு ஆறு மூணு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பேர் போகலாங்க. நாங்கள் சார் நார்மலாக போகிற பதினோரு பேரும் பன்னெண்டு பேருக்கும் பேரை கொண்டு போகக்கூடிய வேன் இது.
பாருங்க, முன்னுக்கு டேஷ்போர்ட்டில் பாருங்க எப்படி இருக்கும்.
ஆமாம், இந்த டேஷ்போர்டெலாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்குங்க. ஒரு அழகான டேஷ்போர்டு. அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் சீட் செட் இருக்குது.
இது வந்து டீசல் தானே?
ஆமாம், டீசலுங்க. டீசல் நல்லா வேலை செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸுகளுக்கு குறை இல்லாத வேன். ஜப்பான் நாடு, ஜப்பான் நாட்டில் அப்படியே வேன் நல்லா தான் இருக்குங்க. இனி பாருங்க, ஒரு வேன் ஒன்று வேணும். இன்றைக்கி டவுனேஸ் வேன்லாம் உங்களுக்கு தெரியுங்க, சரியான விலை நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே தான் நல்ல டவுனேஸ் வேன்கள்லாம் இருக்குது. டொல்ஃபின் எல்லாம் வந்து அறுபது லட்சத்துக்கு மேலே எழுபது லட்சத்துக்கு மேலே சொல்கிறாங்க. ஆனால் இந்த வேன் நான் விற்கிற விலையை வந்து முழு விலையும் வந்து முப்பத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறேன். வாங்க, விலையை கொஞ்சம் அனுசரித்து செய்யலாம்.
இந்த பார்த்தீங்கன்னா ஒரு செரி கிக்யூ டாட்டா இண்டிகோ உண்டு. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட் பேன் உண்டு. அது மாதிரி நிசான் ஒரு பேன் உண்டு காட்டிப்பேன். உங்களுக்கு வாங்க பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மெக்கானிக் கூட்டி கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து வாங்க முடியும். என்ன
எங்களுடைய கான முடிஞ்ச எஸ்எஸ் காசேல் வாங்க வந்து பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்டின செவன் சீட்டர் பேன் வந்து இப்போ விற்கப்பட்டிருக்கு. கேபி கஸ்டமர்
ஹாப்பி கஸ்டமர். ஒரு விஷயம் என்ன பாலா, யார் முல்லை ஜெர்சியாக இருக்கட்டும், நீங்கள் உங்கள் காலில் போட்டு இவர் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கார், நீண்ட காலமாக அவர் ஒரு ஆன்மீக தேடலி உள்ளார்.
உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த?
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க எப்பயுமே வந்து சிவனுக்குரிய என்ன சொல்றது இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து உடுக்கை, வேற நாதஸ்வரமாக சிவனுக்குரிய அது ஒரு உடுக்கை, ஒரு நல்ல ஒரு வாத்திய கலைஞர்.
குடுக்கை
அதை விட இவருக்கு ஆன்மீக தேடல்கள் ரொம்ப அதிகம். நான் ஒரு சோகமாக இந்தியா போன எல்லா பார்வையாளருக்கு தெரியும். ஸோ நான் அங்கே போகும்போது உச்சி பிள்ளையார் கோயிலை பற்றி எனக்கு அவர் தெரியாதுங்க, தெரியாத தெரியாது சொல்லுவேன். இவர் அங்கேருந்து அவர் ஷிப்பில் நீங்கள் ஒரு கப்பலில் வேலை செய்கிறாங்க, அவங்க ஒரு அமெரிக்காவில் நிற்கிறாரு.
அப்புறம் நான் அமெரிக்கா அமெரிக்கா வந்தேன்.
அங்கே எனக்கு தெரியலை, ஒருத்தர் கால் பண்ணுறாரு என்ன என் பார்வையாளர்கள். அப்போ என்னை என்னை வந்து என்னை வந்து ஒரு ஃபேன் தானே இவர் சொல்கிறாரு, இல்லைன்னே அந்த கோயிலில் கீழே அடியில் யாருங்க இருக்கிறது, தாயுமான ஒரு சித்தரில் வந்து ஜீவ சமாதி இருக்கின்றது, எங்கே இருக்கின்றது உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு.
தாயுமா தாயுமான கோயில் கோயில்
இப்போ எனக்கு தெரியாது, இத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து எனக்கு சொல்றாரு. அதுக்கப்புறம் திருப்பி போனால் ஃபுல் வரலாறே எடுத்து நான் வந்து வீடியோ பண்ணி போட்டிருப்பேன். நீ நிறைய வரலாறு என்னது நீ பார்த்துருப்பேன், போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரிக்கு இறை தேடல் ரொம்ப மகிழ்ச்சிங்க. நீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஸ்டமர் வந்து ஏன்னா வந்து நம்பிக்கை அதுதான் மனுஷனுக்கு நம்பிக்கை தான். இப்போ கூட இந்த வண்டி எடுக்க சொன்னேன், நல்லா பார்த்துருக்கீங்க. ஒரு யார் ஒரு மெக்கானிக் பாஸை கொண்டு போய் பாருங்க. அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் எதுனாலுமே வந்து நாங்கள் வந்து நிச்சயமாக அதுக்காக இவரை எடுத்து நாளைக்கு போயிட்டு வாங்க பாயின்னு சொல்கிற ஒரு செயல் அல்ல அந்த செயல். இப்போ கூட சொல்கிறேன், உங்களோட வந்து இந்த ஷேப் வந்து எடுத்து கொடுத்த பிறகு வாங்கனே சோமாரிங்களா அப்படி எனி டைம் வரலாம், அதே டைம் இல்லை அதை விட பெரிய புது வண்டி போகும்போது அந்த வண்டியை மாற்றி தரலாம். ஸோ ரொம்ப நன்றி. எல்லாம் வல்ல சிவன் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் நிச்சயமாக கொடுப்பாரு.
நன்றி.
நன்றி.
இப்போ வந்து எஸ்எஸ் கார் சைடில் வந்து நீங்கள் ஏழு சீட் பேன் பண்ணிக்கிங்க, எப்படி இருக்குது உங்களுக்கு?
நான் வந்து இந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்த பொழுது கிட்டத்தட்ட நாலாம் மாதம் கடைசி பகுதியில் வந்த பொழுது அதுக்கு முதலே நான் ராஜா அண்ணாவோட வந்து தொலைபேசி மூலம் வெளிநாட்டில இருந்தே தொடர்பு கொண்டிருந்தேன். நான் ஒரு கிழமைக்கு ஒருக்கா அடிச்சு அதுக்கு அண்ணா என்னண்ணா வாங்க தம்பி நாலாம் மாதம் வாங்க, வந்துட்டு வாங்க, நான் பார்த்து உங்களுக்கு கேட்டேன். அப்போவே நான் ஒரு செவன் சீட்டர்ஸ் இதுதான் கேட்டேன். ஒரு ஃபேமிலியோட அம்மா அப்பாவை ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி, மாமா மாமியார்களை ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி ஒரு வாகனம் தான் கேட்டேன். அது இன்றைக்கு தான் நிறைவேறிக்கிறேன்னு சொன்னா அவர்கிட்ட வந்தா கார் வந்து இது கூட இன்றைக்கு வந்தது, இன்றைக்கு நான் எடுத்துட்டேன். நான் எடுக்காட்டி ஓ ஓ அப்படி அதால எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு, மிகவும் சந்தோஷமா இருக்கு.
நாங்கள் இப்போ இதுதான் வீடியோ போட போகிறோம், அப்படியே கா போகுது.
ஏன்னா நான் என்ன நினைச்சு வந்தேனோ அம்ப ஆரம்பத்துல, இப்ப நான் வெளிக்கிட போறேன் பயணம், இந்த அடுத்த மாசம் தொடக்கத்துல வெளிக்கிட போறேன். நான் கப்பல்ல வேலை செய்யறேன். ஆனா எனக்கு இப்படி ஒரு வண்டி வந்து கிடைச்சிருக்குது, பெரிய சந்தோஷம், சந்தோஷமா ஃபீல் பண்றேன். ஆஹ் ராஜா அண்ணா வந்து எல்லாருக்கும் நடுவில் சொல்வார், ஏழைக்கேற்ற எள்ளுருண்டு, ஏழைகளா வந்தாலும் அவர் அதுக்கேற்ற ஒரு எள்ளுருண்டை மாதிரி ஒரு வாகனத்தை கொடுத்தே அவர் அது அதுக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது டப்பாக்காரண்டு, அதுவும் வண்டி தான், அதுவும் ஜப்பான்ல ஒண்ணுதான். அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்கும் அவர் கஸ்டமர்ஸ் திருப்தி அடையக்கூடிய மாதிரி அவர் செய்ய வேண்டாம் ராஜா அண்ணா. பிறகு தம்பி கரீசன் வந்து அவரும் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்கு, வாராக்களை வரவேற்று நல்ல வடிவாக கதைச்சு கார் எடுக்கிறோமோ இல்லையோ அவர் வடிவா எங்களுக்குரிய தேவையான விஷயத்தை செய்வார். அவருடைய மகன் கரீசன் அவர்கள் நன்றி, ராஜா அண்ணாக்கு நன்றி. எனக்குரிய வாகனத்தை என்னவோ தெரியல, நான் நான் கார் எடுக்க போறாரு அப்பவே நான் கரீசனோட கதைச்சிட்டேன். எனக்கு நான் வருவேன் வருவேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தரம் கால் பண்ணி கதைச்சி அதை தாண்டி எடுத்துட்டேன். இன்றைக்கு சந்தோஷம். ஆனால் இன்றைக்கு வந்து எனக்கு திருப்தியா இருக்குது, ஒரு இல்லாம நல்லா நல்ல சந்தோஷமா இருக்குது. இந்த பிள்ளைகளை எல்லாம் ஏற்றி கொண்டு ஒரு வண்டியில போறதுன்றது ஒரு பெரிய சந்தோஷம்.
காரண்டா நீங்கள் சும்மா உங்களோட ஃபேமிலி மட்டும் தான் போகலாம்.
ம், நிச்சயம்.
இப்போ ஏழு ஏழு பேர் இருக்கிற வேனோடய நீங்கள் அம்மா அப்பா மாமா எல்லாருமே போகக்கூடியா இருக்கும்.
ஓ, அதாவது அம்மாக்கள் வயசு போற நேரங்கள்ல மாமா வயசு போயிட்டுது, மாமி எங்க எங்களோட ஒய்ஃபை வளர்த்த மாமி வயசு போயிட்டுது, அவங்களெல்லாம் ஒரு அவசரத்துக்கு ஏத்துறதுக்கு ஒரு வண்டி வேணும். ஒய்ஃபும் ஓடக்கூடிய மாதிரி ஒரு ஓட்டோ கியர் உள்ள வண்டி இப்படி கிடைக்காது எல்லாரும். அது கிடைச்சது பெரிய சந்தோஷம்.
ஓகே, நம்ம நன்றி, சந்திப்போம்.
நன்றி அண்ணா, நன்றி பாலா அண்ணா.
ஓகே.